Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஜவ்வரிசி paal payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஜவ்வரிசி பால் பாயாசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து பண்ணியிருக்கிறேன். பொதுவாக செய்கிறது இல்லாமல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற பாயசத்துக்கு மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா சன்னமாக சிறு சைஸில் இருக்கிறது எடுத்திருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பெருசாக இருக்கிறது கூட எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. இதை ஒரு 2 தடவை கழுவிட்டு சின்னதாக இருந்தால் 10 நிமிஷம் ஊறட்டும், பெருசாக இருந்தால் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊற விடுங்க. மாவு ஜவ்வரிசி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் இல்லையா, அதுன்னு கழுவிட்டு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த payasam பண்ணுறதுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஒரு கப்பு வந்து 1/2 லிட்டர் பிடிக்கும், அதாவது 2.5 கப்பு பிடிக்கும். ஸோ மொத்தமாக 5 கப்பு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க. இந்த ஜவ்வரிசி வேகிறது சட்டுன்னு நமக்கு வெந்துருங்க. ஒரு கொதி கொதிச்சு இது ஒரு பாதி வேக்காடு வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த ஜவ்வரிசி வெந்ததுக்கு அப்புறமா லைட்டாக மினு மினுன்னு கண்ணாடி மாதிரி பாதி அளவு இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேமியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வறுத்த சேமியா தாங்க வாங்கி வச்சுருக்கிறேன். மெஷரிங் கப்பில் அரை கப்லேருந்து நீங்கள் 3/4 கப்பு வரைக்கும் நீங்கள் சேமியா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களோடது வறுக்காத சேமியாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் விட்டு லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்படி வறுக்காமல் சேர்த்திங்க அப்படின்னா குழ குழப்பாயிடும். இப்போ இந்த சேமியாவும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த ஜவ்வரிசி சேமியா ரெண்டுமே நல்லா வெந்து வரணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுத்து ஒரு 5-6 நிமிஷத்துல வெந்துருங்க, வேகட்டும் அது. இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு வந்து நம்ம பால் காய்ச்சணும். அதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற பாயாசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் நீங்கள் பால் சேர்க்கலாங்க. நான் வந்து முதல்ல ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு பாலை வந்து காய்ச்சிக்கிறேன். அதாவது மெஷரிங் கப்பில் 2.5 கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த பால் நல்லா காஞ்சு பொங்கி வரட்டும்.
இப்போ அது காயறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த 5 நிமிஷத்தில் நமக்கு சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்து தண்ணியெல்லாம் சுண்டி வந்திருக்கு பாருங்கள். பாலில் வேக வைக்கிறத விட இந்த மாதிரி முதல்ல தண்ணியில் வெந்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இனிப்புக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம பாதாம் பவுடரும் சேர்த்து தான் செய்ய போகிறோம். அதுலேயும் இனிப்பு இருக்கும். அதனால நான் இப்போ ஒதுக்கி ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரையை போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா கரைய விடுங்க. அது கரைய கரைய நல்லா இலக்கம் கொடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இது கொஞ்ச நேரம் நல்லா கரைஞ்சி வரட்டும். அது சர்க்கரை போட்டு கரையிறதுக்குள்ளே நமக்கு பாலும் நல்லா பொங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போறேன்னு சொன்னேன் இல்லையாங்க, அதுதான் வந்து பாதாம் பவுடர். நம்ம வீட்டில் அரைச்ச பாதாம் மில்க் பவுடராக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின ரெடிமேட் பவுடராக இருந்தாலும் மெஷரிங் கப்பில் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே recipe போட்டிருக்கிறேங்க. லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இதுலேயும் சர்க்கரை இருக்கும், அதனால தான் நான் சர்க்கரை அப்போ கம்மியாக சேர்த்துருந்தேன். இந்த பால் பவுடர் சேர்த்த பிறகு ஒரு கொதி மட்டும் வரணும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த payasam கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்குறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம கலந்து வச்சுருக்கோனால சர்க்கரையோடு சேர்ந்து வெந்துக்கிட்டு இருக்கிற ஜவ்வரிசி மிக்ஸில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு தீயை மீடியமாக வச்சுக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் payasam கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா திரும்ப காய்ச்சின பால் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்னொரு ஒரு 2 கப் அளவுக்கு காய்ச்சின பால், அதாவது கிட்டத்தட்ட நான் ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. இது ஒரு அடுத்த ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் ஒரு கொதி வரட்டும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 கொதி வந்துருச்சு. payasam கன்சிஸ்டன்சி நமக்கு இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப கெட்டியாக விட்டுறாதீங்க, கரெக்டான குடிக்கிற பதத்தில் உங்களுக்கு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கு வந்து நம்ம முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம வறுக்கிறதுக்காக ஒரு பேனில் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் தேவைக்கேற்ற அளவுக்கு முந்திரி பருப்பு திராட்சை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுமே ஒரு 3-3 டேபிள் ஸ்பூன், அதாவது 1/4 கப் அளவுக்கு முந்திரி பருப்பும் 1/4 கப் அளவுக்கு உலர் திராட்சையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பாயாசத்தில் அதை சேர்த்துக்கலாம். இந்த பாயாசத்தில் சேர்த்ததுக்கப்புறம் இனிமேல் நீங்கள் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. கன்சிஸ்டன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே சாப்பிட்ற அளவுக்கு நான் இப்போ பண்ணியிருக்கிறேன். இது சூடு ஆற ஆற கொஞ்சம் இறுகலாகி வரும். அந்த மாதிரி சமயத்தில் தேவையான அளவு காய்ச்சின பால் ஊற்றி கலந்துக்கிட்டிங்கன்னா குடிக்கிற பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ஜவ்வரிசி பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த பாயாசத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.